அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல 2025ஆம் வருடம் மார்ச் மாதத்துல வரக்கூடிய சுபமுகூர்த்த நாட்கள் மற்றும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மார்ச் மாதம் 2ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, மார்ச் 3ஆம் தேதி திங்கட்கிழமை, 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 10ஆம் தேதி திங்கட்கிழமை, 12ஆம் தேதி புதன்கிழமை, 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, 17ஆம் தேதி திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் சுபமுகூர்த்த நாட்கள் இருக்கு. இதுல மார்ச் 2, 3, 9, 10, 12 ஆகிய 5 நாட்களும் வளர்ப்பிறை சுபமுகூர்த்த நாட்களாகும். மார்ச் மாதத்துல மாசி, பங்குனி ஆகிய தமிழ் மாதங்களோட முகூர்த்த நாட்களும் இருக்கு. 2025ஆம் வருடத்துல தமிழ் மற்றும் ஆங்கில மாதங்கள்ல வரக்கூடிய முகூர்த்த நாட்களை பற்றின பதிவை நம்ம பதிவு செஞ்சிருக்கோம். அதற்கு உண்டான லிங்க் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.